திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவா. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, கோவாவை ஆட்சி பண்ணுறது யார் அப்படின்னா பாஜக. இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி நியமனம், அதாவது எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. எக்ஸாம் யார் வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? இதோ முதல் ஆதாரம் பாருங்கள். போஸ்ட் நேம் பாருங்கள், அசிஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர். மொத்தம் 4 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. குரூப் என்னில் இருக்குது அப்படின்னா குரூப் பி போஸ்ட்டு. பாருங்கள், குவாலிஃபிகேஷன் பாருங்கள், diploma in journalism, degree in journalism, public relation, probation period 2 years. சரி, நமக்கு தேவையானது பார்ப்போம். பாருங்கள், இது எங்கே இருக்குது அப்படின்னா குரூப் பி போஸ்ட்டில் இருக்குது. சரி, இது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் எக்ஸாம் வைக்கிறதுக்கான ஆதாரம் பாருங்கள். பாருங்கள், circumstance in which the Goa Public Service Commission is to be consulted with making the recruitment. எந்தெந்த முறையில் கோவா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட இந்த நியமனம் பண்ணுறதுக்காக ஆலோசனை பண்ணணும், முடிவெடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். Goa Public Service Commission direct recruitment, promotion, confirmation, அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆன் ட்ரான்ஸ்ஃபர், டெபுடேஷன். இது எது பண்ணாலும் கோவா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் பண்ண முடியும், அவங்க தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு போட்டிருக்கு. சரி, இதுக்கான இங்கிலீஷ் வெர்ஷன் பார்ப்போமா? பாருங்கள், Goa department information publication department group B non ministerial gazetted போஸ்ட்டோட recruitment rules 2014. இதில் அதே தான் இருக்கும் பாருங்கள். அசிஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் 4 போஸ்ட்டு, குரூப் பி பாருங்கள், அதே குவாலிஃபிகேஷன் இருக்குது. பாருங்கள், consultation with the Goa Public Service Commission is the necessary while the making the direct recruitment, promotion, confirmation, deputation. இது எது பண்ணாலும் இவங்களோட கன்சல்டேஷன் இல்லாமல் பண்ண முடியாது. சரி, இது குரூப் பியில் இருக்குது, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எதுவுமே காமிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆதாரத்தையும் காட்டுதான் பாருங்கள். பாருங்கள், இது என்ன வெப்சைட் அப்படின்னா கோவா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட அஃபீஷியல் வெப்சைட்டு. இதுக்கு வந்தீங்கன்னா இருக்கும். இதில் அபவுட் பேஜ் பாருங்கள், இதுக்கு நமக்கு தேவையானது கீழே இருக்கும் பாருங்கள். ஆர்டிகல் 309 யூஸ் பண்ணி உருவாக்கின போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு.
பாருங்கள், லாஸ்ட் லைன் பாருங்கள். At present the commission deal with the recruitment or promotion only for A and B group of officers. நம்ம பார்த்த பிடிஎஃப்ல பார்த்தோம். இதில் எதில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். குரூப் பி இதிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். அசிஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு கோவா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக தான் எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சிஎம் சார் பார்த்தீங்களா, கோவா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக தான் அசிஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலே நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரே ஒரு முறை APRO போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைங்க சிஎம் சார், ப்ளீஸ்.